ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். 10th மட்டும் படிச்சிருந்த போதும் தமிழ்நாடு அரசு விருதுநகர் மாவட்ட நீதிமன்றம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையத்தில் காலியாக இருக்கிற 5 ஆஃபீஸ் பியூன் பணியிடங்கள் நிரப்புவதற்காக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆர்வமுள்ள மற்றும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் வந்து 24/10/2025 தேதிகள் வந்து விண்ணப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சிக்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அவங்களோட கல்வி தகுதி என்ன, எப்படி விண்ணப்பிக்கணும், அதோட ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து விருதுநகர் மாவட்ட சட்ட சேவைகள் ஆணைய துறைகள் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 5. அதாவது என்னென்ன வேலைன்னா, அலுவலக உதவியாளர் மற்றும் பியூனு, அடுத்து வந்து அலுவலக உதவியாளர் மற்றும் எழுத்தர், வரவேற்பாளர் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர், சட்ட உதவி பாதுகாப்பு ஆலோசகர். மொத்தம் 5 ஜாப் வந்து காலியாக இருக்கு. எப்படி விண்ணப்பிக்கணும்னா தபால் மூலம் தான் விண்ணப்பிக்க முடியும். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 24/10/2025. ஒர்க் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில். அதாவது என்னென்ன போஸ்டிங் வந்து காலியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சட்ட உதவி பாதுகாப்பு ஆலோசகர் 1, அலுவலக உதவியாளர் எழுத்தருக்கு வந்து ஒரு போஸ்டிங்கு, வரவேற்பாளர் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு ஒரு போஸ்டிங்கு, அலுவலக உதவியாளர் மற்றும் பியூனுக்கு வந்து 2 போஸ்டிங்கு. அதாவது அலுவலக உதவியாளர் மற்றும் பியூனுக்கு வந்து SSLC, அதாவது 10th pass ஆயிருக்கலாம், இல்லைன்னா ஃபெயில் ஆனாலும் பிரச்சனை இல்லை. அதாவது அலுவலக உதவியாளர் எழுத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது வார்த்தை எழுதுதல் மற்றும் தரவுகளை உள்ளீடு செய்வது, அதாவது டேட்டா என்ட்ரி, இதுக்கு வந்து டேட்டா என்ட்ரி நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது மனு இருந்துச்சுன்னா வேகமாக வந்து நம்ம வந்து டைப்பிங் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது சொல்கிறத வந்து நம்ம குறிப்பெடுத்துட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிற மாதிரி கோப்புகளை தயாரிக்கும் திறன் வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அறிவும் வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. வரவேற்பாளர் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து ஏதோ ஒரு துறையில் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். அப்புறம் நல்லா பேசணும், நல்லா எழுத தெரியணும், நல்லா ஸ்பீடாக வந்து டைப்பிங் பண்ணணும். அதாவது இந்த வேலைக்கு வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கணும். ஏஜ் லிமிட்டை பற்றி சொல்லலை. இந்த வேலையோட சம்பள விவரங்கள் பற்றி பார்க்கலாம். சட்ட உதவி பாதுகாப்பு ஆலோசகருக்கு மாதம் 25,000 கொடுக்குறாங்க. அலுவலக உதவியாளர் மற்றும் எழுத்தருக்கு வந்து மாதம் வந்து 15,000 கொடுக்குறாங்க. வரவேற்பாளர் மற்றும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து மாதம் 15,000 கொடுக்குறாங்க. பியூனுக்கு, அதாவது அலுவலக உதவியாளர் மற்றும் பியூனுக்கு வந்து மாதம் 15,000 கொடுக்குறாங்க. இந்த ஒர்க்குக்கு வந்து முக்கியமாக இன்டர்வியூ மூலமாக தான் தேர்ந்தெடுப்பாங்க. இதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை. தபால் மூலமாக வந்து இலவசமாக வந்து நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம். எப்ப இருந்து விண்ணப்பிக்கலாம்னா 7/10/2025 24/10/2025 வரைக்கும் நம்ம விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். அப்ளை பண்ண விரும்பும் தகுதியான நபர்கள் வந்து விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியான நபர்கள் வந்து நான் கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ணி அதை வந்து பிரிண்ட் எடுத்து ஃபுல்லாக வந்து நீங்கள் என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்களோ அதெல்லாம் ஃபுல்லாக வந்து நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு அது தேவையான சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். இணைச்சி விண்ணப்பத்தை வந்து டவுன்லோடு பண்ணி அதை வந்து பிரிண்ட் எடுத்து தேவையானதெல்லாம் வந்து எல்லாம் ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்களோ அதெல்லாம் வந்து விட்டு நான் கீழே கொடுத்துருக்க அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பிவிட்டால் போதும். கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா 24/10/2025 தான் கடைசி டேட்டு.
அதாவது மாலை 5:30 மணிக்குள்ளே தான் வந்து, அதாவது மாலை வந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.